ஆனந்து, நம்ம வளவுல கோழி முட்டை போட்டிருக்குமா, எல்லாத்தையும் கூடையில வச்சு எடுத்துட்டு வரியா?
சரிம்மா, எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாழ, விளையாட போறேன்னு ஓடிடாத. நான் காப்பி போட்டு வைக்கிறேன், எடுத்துட்டு உள்ள வா.
விளையாடலாம் போக மாட்டேம்மா, விளையாடி முடிச்சிட்டேன். நீங்க போங்கம்மா, நான் எடுத்துட்டு வரேன். எம்மா வாம்மா, காப்பி போட்டுத்தா.
போட்டி வாரேன். சோபி, கட்டில இருந்து காப்பி குடிக்கிறது சரிதான், கீழே கொட்டிடாத.
நான் கொட்ட மாட்டேம்மா. எம்மா.
ஆனந்து, முட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா.
இங்க வா, காப்பி குடிமா. பத்து பன்னெண்டு பதினாலு ஏழை பதினஞ்சு முட்டை இருக்கணும்ல, பதினாலு தான் இருக்கு. ஒரு முட்டை எங்க?
எம்மா, எல்லா முட்டையும் எடுத்துட்டேம்மா.
ஏல, ஒரு முட்டை எடுக்காம வந்திருக்கால, பதினஞ்சு முட்டை இருக்கும்.
எம்மா, நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேம்மா, இவ்வளவு முட்டை தான் இருந்துச்சு. நீ வேணா போய் பாரு.
ஒரு முட்டையை கூட தேடி ஒழுங்கா எடுத்துட்டு வர மாட்டுக்கா. என்ன பிள்ளையோடா நீ?
எம்மா, நான் நல்லா தேடி பார்த்தா எடுத்துட்டு வந்தேம்மா. பதினாலு முட்டை தான் இருந்து, பதினஞ்சு முட்டைலாம் அங்க இல்ல.
அது எப்படில பதினஞ்சு கோழி முட்டை விடும்போது பதினாலு முட்டை தான் இருக்குமோ?
எம்மா, அங்க அத்தனை முட்டை தாம்மா இருந்தது. நீ வேணா போய் பார்த்து எடுப்போ. நான் டிவி பார்க்க போறேன்.
ஒழுங்கா முட்டையை எண்ணி எடுத்துட்டு வர முடியல, துறைக்கு கோவம் மட்டும். சோபி, நீ போய் முட்டையை எடுத்துட்டு வாமா, நல்ல பிள்ளைல.
எம்மா, நீயே போய் எடுத்துட்டு வாம்மா, நானும் அண்ணன் கூட சேர்ந்து டிவி பார்க்க போறேன்.
ரெண்டு பிள்ளைக்கும் ஒரு கூறு இல்ல. நம்ம வீட்டு பொருளாச்சே நான் அக்கறையும் இல்லை, நம்மளே போய் எடுத்துட்டு வருவோம். நேரமானதும் கோழியெல்லாம் அதுவே மரத்துல ஏறி அடைய போகுது. நம்ம முட்டையை தேடுவோம். பாத்தியலா, எவ்வளவு தேடியும் முட்டையை காணல. இந்த கோழி எவ வீட்லயே போய் முட்டையை போட்டுட்டு எவ முட்டையை அழித்துனாலோ தெரில. நாளைக்கு கோழியெல்லாம் பிடிச்சி கூடையில அடைச்சி போடணும். அப்பதான் யார் வீட்லயும் போய் முட்டை போடாது.
ஏங்க கோழியை ஒழுங்கா பிடிங்க.
கோமதி, நான் ஒழுங்கா தான் பிடிச்சிருக்கேன் கோமதி. இது கோழி தான் கத்துது.
பே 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 பே.
கோமதி, நீ கூட்டாலும் அதுக்கு தெரியாது. இது புதிய இடம் பாத்தியா, அதான் அது கத்துது.
என்ன கோழி இப்படி கத்துது? யார் வீட்டு கோழின்னு தெரியலையே. நம்ம வீட்டு கோழியா இருக்குமோ? நாய் கோழியை பிடிச்சிட்டு நினைக்கேன், அதான் இப்படி கத்துது. ஓடி போய் கோழியை காப்பாத்திடுவோம். ஏ சூ நாய ஓடு, சூ சூ. என்னாச்சு திடீர்னு சத்தமே கேட்கல, எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே.
ஏங்க அதை ஒழுங்காதான் பிடிங்கலாங்க, ஏன் இப்படி கத்துது?
இந்த பக்கமா தான் சத்தம் வருது, எங்கிட்டு ஓடுவோம்.
கோமதி அக்கா, கோமதி அக்கா.
என்னாச்சுமா வசந்தி, ஏன் இப்படி ஓடி வரா?
ஏக்கா, இது யார் வீட்டு கோழிக்கா?
எங்க வீட்டு கோழிதாம்மா வசந்தி.
ஏக்கா, உங்க வீட்டில் தான் கோழியே கிடையாதாக்கா?
நீ உங்க வீட்டு கோழியை நினைச்சு ஓடி வந்தியோ?
ஆமாக்கா, நேற்று ரெண்டு கோழியை நாய் பிடிச்சிட்டுக்கா. சத்தம் கேட்டதும் என் கோழியை தான் நாய் பிடிச்சிட்டோன்னு பதறி அடிச்சு ஓடி வந்தேன்.
அப்படியாம்மா வசந்தி, இன்னைக்கு தாம்மா இந்த கோழியை வாங்கிட்டு வந்தோம். கோயிலுக்கு நேர்ந்து விட போறோம்.
அப்படியாக்கா? நேற்று மேய போன இடத்துல கோழியை நாலஞ்சு நாய் சேர்ந்து பிடிச்சு புட்டுக்கா. ரெண்டு கோழியை வேற பிடிச்சு புட்டு. அப்புறம் சாயங்காலம் பார்த்தா கோழி முட்டையை வேற காணல. அதான்க்கா கோழி சத்தம் கேட்டோன்னு பயந்துட்டேன்.
முட்டையை வேற காணுமா? எப்படி காணாம போச்சு வசந்தி?
ஏக்கா, வீட்டில் வந்து யாரும் எடுக்க மாட்டாவக்கா. கோழி தான் யார் வீட்லயாவது கொண்டு முட்டையை விட்டுருக்கோம். பக்கத்து வீட்டில் தான் போய் விட்டுருக்கோம். அவ்வளோலாம் கொண்டு வந்து முட்டையை தர மாட்டாள்வக்கா. அடுத்த வீட்டு கோழி முட்டை தானக்கா, அப்படியே எடுத்து வச்சுக்கிடுவாள்வே.
நீ கோழியை பிடிச்சு கூட்டுல போட வேண்டியதானே வசந்தி?
ஆமாக்கா, அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். விடிய முன்னாடி கோழி பறந்துருதுக்கா.
சரிம்மா, பாத்துக்க.
சரிக்கா, நான் வாரேன். அந்த கோழி எங்கே போச்சோ அதை வேற தேடி போகணுக்கா.
பாத்தியலாங்க, அவ வீட்டு கோழியை நம்ம தூக்கிட்டோமோ நினைச்சு ஓடி வந்திருக்கா.
விடு கோமதி, இப்ப இந்த கோழி என்ன பண்றது?
ஏங்க, காலையில ஒரு கயிறை கட்டி இந்த மரத்துல கட்டி போடுங்க. நான் இறைய எடுத்துட்டு வரேன். கோயிலுக்கு போகும்போது கூட்டிட்டு போவோம்.
ஆ சரிம்மா.
காலையிலேயே போனா இன்னும் வராம இப்படி அலையிறானே. மதியம் சாப்பிடவும் இல்லை. லீவ் விட்டாலே இது ஒரு பிரச்சனை. விளையாட போனா வீட்டுக்கு வரதே இல்லை. இன்னைக்கு வரட்டும். ஆமா, நீ ஏன் இங்க சும்மா உட்காந்துட்டு இருக்கா?
ஒன்னும் இல்லம்மா.
இல்லையே, நீ இப்படி சும்மா இருக்கிற ஆள் இல்லையே.
இல்லம்மா, அந்த சின்ன பொண்ணு அத்தை இருக்காவல்ல.
ஆமா, அவ உன்னை ஏதாவது சொன்னாலோ? அடிச்சாலா உன்னை?
இல்லம்மா.
அப்புறம் என்ன?
அந்த அத்தையோட பொண்ணு இருக்காளா, அவ என்ன விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டுக்காமா.
விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டுக்காளா? நீ ஏன் அங்க அவ வீட்டுக்கு விளையாட போறா? நம்ம வீட்லயே விளையாட வேண்டியதானே? உங்க அப்பா தான் அவ்வளோ விளையாட்டு ஜாமான் வாங்கி போட்டிருக்காவல்ல, எல்லாத்தையும் எடுத்து போட்டு உட்காந்து விளையாடு. அவ விளையாட்டுக்கு சேர்த்துக்கலன்னு நீ மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்கா. போ போ, அந்த அரிசி அள்ளிட்டு வந்து கோழிக்கு போடு.
போம்மா, நான் போட மாட்டேன்.
போடி, போய் எடுத்துட்டு வந்து போடு. கோழி அடைய வந்திருக்குல்ல.
போ, நான் எடுக்க மாட்டேன்.
உன்னை இப்படியே கொஞ்சிட்டு இருந்தா நீ கேட்க வச்சீவா? எடு அந்த விளக்கு மாத்த.
எம்மா அடிக்காதம்மா, நான் போறேன். எம்மா எல்லா கோழிக்கும் இற போட்டுட்டேன்.
சரிம்மா, உள்ள வா, நான் உனக்கு காப்பி போட்டு தரேன்.
ம் சரிம்மா. எம்மா எம்மா.
ஏல ஆனந்து இப்படி வேகமா ஓடி வரா? காலையில விளையாட போயிட்டு வீட்டுக்கு வர நேரமா இது?
எம்மா அதை விடுமா, நான் சொல்ல வரத கேளு.
என்னல ஆனந்து, என்னாச்சு?
எம்மா நான் அங்க விளையாண்டுட்டு இருந்தேனா, பக்கத்து தோட்டத்துக்கிட்ட நம்ம கோழி மேய்ஞ்சிட்டு இருந்தோமா.
ஆமா ஆனந்து, நம்ம கோழி அங்கதானே மேயும். இதை ஏன் சொல்லிட்டு இருக்கா?
எம்மா இல்லம்மா, மேய்ஞ்சிட்டு இருந்த கோழி அந்த நாய் பிடிச்சிட்டு போயிட்டுமா.
ஆனந்து என்ன சொல்றா?
ஆமாம்மா, கூட்டமா ஒரு நாலஞ்சு நாய் வந்துச்சுமா, சேர்ந்து கோழியை பிடிச்சிட்டு போயிட்டு.
எத்தனை கோழியில பிடிச்சிட்டு போச்சு?
எம்மா ரெண்டு சேவலை பிடிச்சிட்டுமா.
சேவலை பிடிச்சிட்டா? நீ பார்த்துட்டு சும்மாவால இருந்தா?
எம்மா விளையாடிட்டு இருந்தா நாங்க எல்லாரும் சேர்ந்து விரட்டணுமா, அதான் ரெண்டு கோழியோட விட்டுச்சு. இல்லைன்னா எல்லா கோழியும் பிடிச்சிட்டு போயிருக்கோம்.
ஏல ஆனந்து என்ன சொல்றா?
ஆமாம்மா, கோழி இனி அந்த பக்கம் விடாதீங்க.
ஏல நானால கொண்டு அங்க விட்டேன். கூட திறந்து விட்டா அது அங்கதான் போய் மேயுது. வீட்டுல இற போட்டாலும் திங்க மாட்டேங்குது.
ஏம்மா கூட்டிலேயே போட்டு வளங்கம்மா, நாயை தூக்கிட்டு போவாதுல்ல.
ஏல எப்படில கோழியை கூட்டிலேயே போட்டு வளர்க்க முடியும்? அது கொஞ்சம் மேய வேண்டாமா? சரி அப்பா வரட்டும், என்ன பண்ணலான்னு கேட்போம்.
ம் சரிம்மா. ஆனந்து ஐயோ கால்ல கோழி பீ ஊட்டிட்டு. ஏ பார்த்து வர மாட்டியோ? நீ தள்ளி போ, கிட்ட வராத. ஏன் ஆனந்த் அப்படி சொல்ற? நீ கோழி பீய மிதிச்சுட்டு காலை கழுவாம வரா, அங்க தள்ளி போ. ஏல நான் தரையில காலை தேய்ச்சிட்டேன்ல, அது போயிட்டு. இல்ல சீச்சி கிட்ட வராத. அம்மா ஏன் தான் இவ்வளவு கோழி வளர்க்காலோ தெரியல, வீடு ஃபுல்லா கோழி பீயா இருக்கு. இருக்குதான் கோழி பீ, நீ பார்த்து வர வேண்டியதானே? நீ கோழி பீய மிதிச்சிட்டா. சீ சீ கிட்ட வராத சீ. ஏல ஆனந்து சும்மா இரு. சீ தள்ளி போ தள்ளி போ சீ. நீ என்ன கிண்டல் பண்றானே? எல்லாத்துக்கும் காரணம் இந்த கோழி தான். இத ஏ கோழி போ, சு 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 போய் தொலை, எங்க வீட்டுக்கு வராத, ஓட எங்கேயாவது. சு சு.
ஏம்டி கோழியை வரட்டியா?
எம்மா இந்த கோழிலாம் நம்மளுக்கு வேண்டாமா?
ஏன் என்னாச்சு?
எம்மா இந்த கோழி வீடு ஃபுல்லா பேண்டு வைக்குமா, என் காலில எல்லாம் ஒட்டிட்டு.
காலில் ஒட்டிட்டா? நீ பார்த்து வர வேண்டியது தானே. வீடு ஃபுல்லா கோழி பேண்ட் வச்சிருந்தனா கழுவி விடு. கோழி வேண்டான்னு சொல்ற? நான் தானே கஷ்டப்பட்டு வளர்க்கேன், உனக்கு என்ன?
எம்மா கோழி வேண்டாமா நம்மளுக்கு? எம்மா நம்மளுக்கு கோழி வேண்டாமா? எல்லா பையனும் கிண்டல் பண்றானே.
கிண்டல் பண்றானலா? யார் பண்ணா?
எம்மா கார்த்தி தாம்மா கிண்டல் பண்ணா. கோழிக்காரன் கோழிக்காரன் என்ன கூப்பிடுறாமா.
ஏல நம்ம வீட்டில் கோழி இருக்கலால, அதான் அவன் அப்படி சொல்லியிருக்கான். கோழி இருக்கட்டுமா நம்ம வீட்டில்?
எம்மா வேண்டாமா.
நீ சும்மா இருட்டி. ஒரு நாட்டுக்கோழி முட்டை எவ்வளோ விலை தெரியுமா? பதினஞ்சு ரூபா.
காசு சும்மாவா கிடைக்குது? நானே கஷ்டப்பட்டு கோழியை வளர்த்து காசு சேர்த்துட்டு இருக்கேன்.
ஏம்மா பதினஞ்சு ரூபா வச்சு என்னம்மா வாங்க முடியும்? ஆமாம்மா, அண்ணன் சொல்றது சரிதான். கிண்டர் ஜாய் கூட வாங்க முடியாது தெரியுமா?
ஏட்டி, நான் கஷ்டப்பட்டு கோழி வளர்க்கறது உனக்கு கிண்டர் ஜாய் வாங்கவா?
நாலு முடி கோழி வளர்த்தாலும் தான் வளர்த்தா டெய்லி நம்மளுக்கு ஒரு கோழி முட்டை கிடைக்குது. ஏ கோழி, ரொம்ப thanks கோழி, நீ டெய்லி எனக்கு ஒரு முட்டை தாரா. இரு, கிட்ட வந்து நான் உன்னை கொஞ்சுறேன். பிடிக்கலான்னு நினைச்சா பறந்து நாலு முடி வீட்டுக்கே ஓடிட்டே. கத்திட்டேலா போது, இந்த நாலு முடி சண்டைக்கு வேற வருவாளே.
என்ன சத்தம் அது? கோழி கத்துற மாதிரிலாம் இருக்கு.
ஏம்மா நம்ம வீட்டு கோழி மாதிரியே இருக்குமா?
ஆமால, பக்கத்து வீட்டுல தானே கத்துது. அவ தான் கோழி ஏதோ பண்றா. கோழி பயந்து எவ்வளவு வேகமா பறந்து வந்து கையில உட்காருது. ஏ சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
என்ன நாலு முடி, ஏன் கத்திட்டு கிடக்கா?
என் கோழிய நீ என்ன பண்ணா?
நான் ஒன்னும் பண்ணல நாலு முடி.
உன் வீட்ல இருந்து பயந்து ஓடி வருது.
ஆமா, நான் தான் உன் கோழியை பிடிச்சேன், அதனாலதான் அலறிட்டு ஓடி வருது.
எதுக்கு பிடிச்சா? என் கோழி உன் வீட்டுல தானே வந்து முட்டை போடுது.
இல்லையே, என் வீட்டுல ஒண்ணும் வந்து போடல.
இல்ல, இந்த கோழி உன் வீட்டுல தான் வந்து போடுது. அதனால தானே இந்த கோழியை பிடிக்க பார்த்திருக்கா. இப்படி அடுத்த வீட்டு கோழி முட்டை எடுத்துங்கிறா, நல்லாவா இருக்கு இதெல்லாம்?
என்னது அடுத்த வீட்டு கோழியா? என் வீட்டுக்குள்ளதான் அந்த முட்டை இருந்துச்சு, அதனாலதான் தின்னேன். எங்க வீட்டுல வந்து கோழி முட்டை போட்டா அது எங்க முட்டை தானே?
வா முட்டையா? கஷ்டப்பட்டு நான் கோழிக்கு ஏற போட்டு வளர்ப்பேன், முட்டையை நீ எடுத்துப்பியோ?
நாலு முடி, நானா வந்து உன் வீட்டுல எடுத்தாதான் தப்பு. உன் கோழி என் வீட்டுல வந்து விட்டதுக்கு நான் பொறுப்பாக முடியாதுல்ல. அது என் முட்டை தானே, அதான் எடுத்தேன்.
ஏ வசந்தி, என்ன இங்க சண்டை சத்தமா கேக்குது?
பாரு லட்சுமி, என் வீட்டு கோழி போடுற முட்டைய அவ எடுத்துக்கிறா. இன்னைக்கு பார்த்தா கோழியவே பிடிக்க பாக்குறா.
ஏன் வளர்ந்த மாடு ஏன் இப்படி பண்ற?
ஏ கலக்குருவி, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாத.
லட்சுமி என்னாச்சுமா, ஒரே சத்தமா இருக்கு? ஏக்கா வசந்தியும் அந்த மாடும் சண்டை போடுதுக்கா. என்னாச்சுமா சின்ன பொண்ணு, ஏன் கத்திட்டு கிடக்கா?
ஏக்கா, இந்த நாலு முடி கோழி வந்து என் வீட்டுல முட்டை போடுதுக்கா. அந்த கோழி வந்து முட்டை போட்டா நான் என்னக்கா பண்ண முடியும்? இவ ஏன்ட்ட சண்டைக்கு வரா?
ஏமா வசந்தி என்னாச்சு?
கோமதி அக்கா, அவ வீட்டுல போய் முட்டை போட்டா அவ என்ன பண்ணணும்? அந்த முட்டையை ஏன்டா தானக்கா தரணும்? அது என் வீட்டு கோழி தானக்கா. அவளையும் முட்டையை எடுத்துக்கிறாக்கா டெய்லியும்.
சின்ன பொண்ணு ஏமா இப்படி பண்றா?
ஏக்கா, அவ வீட்டு கோழி என் வீட்டுல வந்து பேண்டா நான் தானக்கா அள்ளி போடுறேன், அவளா அள்ளி போடுறா? அதே மாதிரி தான்க்கா, முட்டை போட்டாலும் அது எனக்கு தானே, நான் தானே எடுக்கணும்.
ஏய் சின்ன பொண்ணு, முட்டையும் கோழிப்பையும் ஒன்னா? ஒரு முட்டை பதினஞ்சு ரூபா தெரியுமா?
பதினஞ்சு ரூபாயா இருந்தா என்ன, இருபது ரூபாயா இருந்தா எனக்கு என்ன?
உனக்கு என்ன, என் முட்டைல்ல? நீ அப்படிதான் பேசுவா அடுத்த வீட்டு முட்டையை எடுத்துன்னுட்டு.
ஏன் நாலு முடி திரும்ப திரும்ப அடுத்த வீட்டு முட்டைன்னு சொல்லாத, அது என் வீட்டு முட்டை.
எம்மம்மா, இந்த தெருவுல ஒரு வீட்டுல இருக்கிறவளுக்கு கூட நான் கோழி வளர்க்கறது சுத்தமா பிடிக்கல. ஒருத்தி என்னன்னா கோழி முட்டையை எடுத்துட்டு போறா, இன்னொருத்தி நாயை வச்சு கோழியை கடிக்க வைக்கிறா.
நாயா? நாலு முடி, என் வீட்டுல நாயே இல்ல.
உன் வீட்டில் இல்லைன்னா என்ன, இங்கே தான் நிறைய பேர் வீட்டில் நாய் கிடக்க.
வசந்தி என்ன சொல்றா? என் வீடு நாயே உன் கோழி திங்குது?
ஆமா லட்சுமி, என் மவன் அன்னைக்கு பார்த்துட்டு வந்திருக்கான். வெள்ளை கலர் நாய் தான் கோழியை கடிச்சுதான்.
ஊர்ல என் நாய் மட்டும் தான் வெள்ளை கலர்ல இருக்கோ?
ஆமா, இந்த தெருவில் உன் வீட்டில் மட்டும்தானே நாய் இருக்கு.
என் வீட்டுல மட்டும் தான் நாய் இருக்கு. தெருவுல தான் தெரு நாய் நிறைய அலையுதே. அதுல ஏதாவது ஒண்ணு உன் கோழியை கடிச்சிருக்கும். அதுக்கு ஏன் நாய் மேல பழிய போடுற?
நாயை கடிக்காத மாதிரி கெட்டி போட்டு வளர்க்கணும்.
ஓ, நாயை கெட்டி போட்டு வளர்க்கணுமோ? அப்ப நீ கோழியும் கெட்டி போட்டு வள.
கரெக்டா சொன்னா கலக்குருவி, நீ கெட்டி போட்டு வல, அப்பதான் என் வீட்டுக்கு வராது.
ஆ, கோழி எப்படி கட்டி போட்டு வளர்க்க முடியும்? அது வெளியே மேய போண்டாமோ?
எதுக்கு அது மேய போனோம்? நீ வீட்டுக்குள்ளேயே இற போட்டு வள. தெருவுல ஓட விடுறது, அடுத்த வீட்டுக்குள்ள விடுறதுன்னு சொல்லிட்டு சண்டை இழுத்துட்டு இருக்கா.
வாரம் ஒரு சண்டை இழுக்கலாம், இந்த நாலு மணிக்கு சும்மா இருக்க முடியாது போல.
எப்பா, எத்தனை பேர் என்கிட்ட சண்டைக்கு வரிய? ஒரு கோழி வளர்த்தது குத்தமா?
வசந்தி விடுமா, கோழி வளர்க்குறதோ நாய் வளர்க்குறதோ குத்தம் இல்லம்மா. உன் கோழியால தான் வந்துச்சு, என் நாயால தான் வந்துச்சுன்னு சொல்லி சண்டை போடுறது தெரியுமா? இதுதாம்மா தப்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுமா. சின்ன பொண்ணு நீ இப்படி பண்ணாதம்மா. அவ வீட்டு முட்டையை அவட்ட கொடுத்துரு. நீ நாலு ரூபா கொடுத்து கடையில வாங்கி தின்னுமா.
ஏக்கா, அப்ப அந்த கோழி போய் என்னக்கா பண்றது?
சின்ன பொண்ணு தண்ணி ஊத்தி விட்டா கோழி பீ போக போதுமா. அதுக்கு ஏமா சண்டை போடுறா? இந்த சண்டையை விட்டுட்டு எல்லாரும் ஒத்துமையா இருப்போமா. தீபாவளி பண்டிகை வேற வருது, எல்லாரும் சந்தோஷமா அதை கொண்டாடுவோம்.
சரி கோமதி அக்கா, உங்களுக்காக இந்த நாலு முடியை விட்டுட்டு போறேன். இல்லனா இந்த முடியெல்லாம் பிச்சு எரிஞ்சிருப்பேன்.